ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மன் மகாகாளி வணக்கம். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்னோட உபாசன மகாவாராகி. ஓம் மகிஷத் பஜாய வித்மகி சண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். வணக்கம். அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள். இந்த பதிவில் இது ஒரு முக்கியமான பதிவாக தான் உங்களுக்கு விளங்க போகுது. ஏனென்றால் நிறைய பேருக்கு படிப்பு இருக்கும், வேலை இருக்கும், தொழில் பண்ணுவாங்க, வியாபாரம் பண்ணுவாங்க, எல்லாமே செய்வாங்க. ஆனால் எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும் தான் செய்யும். எந்த படிப்பாக இருந்தாலும் எந்த தொழிலாக இருந்தாலும் நம்ம இருக்கிற நாட்டை விட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தால் அப்போ எவ்வளோ பெரிய மதிப்பு. அதுக்கு என்ன சொல்லுவாங்க? ஃபாரின் ரிட்டர்ன் அப்படி சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு வந்து மதிப்பும் கூடும், உங்களுக்கு வருமானமும் வரும். அந்த மோகம்தான் எல்லாருக்குமே இப்போது இருந்துகிட்டு வருது. வெளிநாட்டு மோகம்னு சொல்லுவாங்க. அது உண்மையும் கூட. ஏன்னா இப்போ எல்லாத்துலேயுமே அப்படி தான் பண்ணுறாங்க. மேல் படிப்புக்கு வெளிநாட்டுக்கு போயிட்டு வராங்க. நம்ம இருக்கிற செய்யக்கூடிய வேலையில் நல்ல திறமையாக செயல்படணும் அப்படின்னா அந்த வேலை செய்கிற கம்பெனி நிர்வாகமே வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்குது. போயிட்டு வாங்க, ஒரு டூ இயர்ஸ் இருந்துட்டு வாங்க, த்ரீ இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் அப்படி இருந்துட்டு வாங்கன்னு. இது மாதிரி தான் நடக்குது எல்லாமே. இது இல்லாமல் நிறைய பேருக்கு வெளிநாட்டில் வேலை செஞ்சால் நல்லதுன்னு நினைப்பாங்க, அங்கே போயிட்டு வரணுன்னுவாங்க. இது சமீபமாக இப்போ கொரோனா வந்ததுலேருந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்க தவிர மற்றபடி ரொம்ப அதுக்குண்டான ஆசைகள் இருக்க தான் செய்யுது எல்லாருக்குமே. அப்போ அந்த வெளிநாட்டு வேலை கிடைக்கிறதுக்கும், வெளிநாட்டில் இருந்து தொடர்பு ஏற்படுத்தி நம்ம நாட்டுக்கும் வெளிநாட்டுக்கும் தொடர்பு ஏற்படுத்தி வியாபாரமோ தொழிலோ பண்ணுறதுக்கோ எப்படி இருக்கணும், கிரகங்கள் எப்படி இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும், எப்படி அது நடக்கும், இது பற்றி அந்த பதிவில் விவரமாக சொல்ல போகிறேன். பொதுவாக ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாட்டு தொடர்பு கொண்ட இடம்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருடைய ஜாதகப்படியும் லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடம் சொல்லப்படுது. பன்னிரெண்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் சொல்லுவாங்க. அந்த பன்னெண்டாம் இடம் தான் வெளிநாட்டு தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்குறது. வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறது, தொழில் பண்ணுறது, வியாபாரம் பண்ணுறது எல்லாமே செய்யும். அப்போது அதுக்குள்ளே இருக்கிற கிரகங்கள், பார்வை, சேர்க்கை இப்படிலாம் வச்சு சொல்லலாம். பெரும்பாலும் கண்ணை மூடிக்கிட்டு பன்னெண்டில் ராகு இருந்தால் கண்டிப்பாக வேலை, வெளிநாட்டு வேலை கிடைக்கும்னு சொல்லிடலாம். அதே மாதிரி சந்திரன் இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லிடலாம்.
இது மாதிரிலாம் இந்த சந்திரன் ராகு இருந்தாலுமே முக்கியமாக உடனே கிடைக்கக்கூடிய விஷயம்னு சொல்லலாம். இது இல்லாமல் பல கிரக சேர்க்கைகள் போகிறது அதெல்லாம் ஜோதிடரை பார்த்து சொல்லுவாங்க. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்பு இருந்தால் கண்டிப்பாக சொல்லுவாங்க, வெளிநாட்டில் வேலை கிடைக்கும், இல்லைன்னா இங்கே தொழில் பண்ணலாம், வியாபாரம் பண்ணலாம், இப்படி தான் சொல்லுவாங்க. அப்போ அதில் நல்ல பார்வைகள் சேர்க்கை இருந்தால் கண்டிப்பாக கிடைச்சிரும். தீய பார்வைகள் சேர்க்கை இருந்தால் என்ன பண்ணலாம்? அப்போ அதுக்கு பரிகாரம் கண்டிப்பாக அந்த கிரகத்துடைய பரிகாரங்கள் ஜோதிடர் சொல்லும் போது கேட்டு நடந்து அந்த கிரகத்துக்கு உண்டான பரிகாரங்களும் அந்த கிரக அதி தேவதையான தெய்வங்களுக்கு உண்டான பரிகாரம் செஞ்சு வந்தீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்கு தொடர்ந்து விரதம் இருந்து அந்த பரிகாரம் பண்ணிட்டு வரணும். அப்போ உங்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கும், வெளிநாட்டு தொடர்பு மூலிமா தொழில் வியாபாரம் பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் அதுக்குன்னு தனியாக பிரத்யேகமாக ஏதாவது எளிமையான இறை பரிகாரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இருக்குது. அந்த காலத்தில் ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சீதையை கண்டுபிடிக்கிறதுக்கு ராமபிரானுக்கு பெரிதும் உதவுனது அந்த மகா ஆஞ்சநேயர் தான். அந்த ஆஞ்சநேயருக்கு இருக்கிற திறமை அவருக்கே தெரியாது. அந்த ஆஞ்சநேயருக்கு இருக்கக்கூடிய திறமை அவருக்கு தெரியாது. ஜாம்பவான் ஒரு இருந்தார், அவரும் அந்த இனத்தை சேர்ந்தவர் தான், அவங்க இனத்தை அவர் சொல்லி தான் அந்த ஆஞ்சநேயருக்கு தெரியும். கடல் கடந்து போய் அந்த சீதையை கண்டுபிடிச்சிட்டு வந்தார். அப்போது அவருக்கு என்ன சக்தி பாருங்கள், பறக்கும் சக்தி இருந்தது அவருக்கு. அது கடல் கடந்து போய் அந்த சீதை இருக்கிற இடத்தை கண்டுபிடிச்சி ராமர்கிட்ட வந்து சொன்னார். அப்போது வெளிநாட்டு தொடர்புன்றது கடல் கடந்து போகிறது தானே. அப்போது ஆஞ்சநேயர் வழிபாடு நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். ஆஞ்சநேயர் வழிபாடு, அந்த ஆஞ்சநேயர்லேயே பறக்கும் ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இப்போ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பார்சல் சர்வீஸ், கொரியர் எல்லாமே ஆஞ்சநேயர் வச்சு தான் பண்ணியிருப்பாங்க. ஒரு லோகோவே இருக்கும். அதுக்கு வந்து ஏபிடி பார்சல் சர்வீஸ் சொல்லுவாங்க. அந்த பார்சல் சர்வீஸில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் பறக்கிற மாதிரி இருப்பார், கையில் மலையை வச்சுக்கிட்டு பறந்து போகிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி உள்ள உருவம் கொண்ட ஆஞ்சநேயர் படத்தை பொதுவாக வைக்கக்கூடாது. அந்த படத்தை வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு தொடர்பு ஏற்படுன்ற போதுக்காக அந்த காரணத்துக்கு மட்டும் வச்சு வணங்கிட்டு வரலாம். அதே மாதிரி உள்ள அந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அந்த மாதிரி இருக்குது கோயில் இருக்குது. சஞ்சீவி ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லுவாங்க, அழைக்கப்படுவார். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயர் வழிபட்டு வரலாம். வியாழக்கிழமையில் சனிக்கிழமையில் வழிபட்டு வரலாம். அந்த அதுக்குண்டான நைவேத்தியங்கள் விளக்கேற்றி முறைப்படி செஞ்சுட்டு வந்தால் கண்டிப்பாக சீக்கிரத்தில் வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும். இல்லாமல் இது இல்லாமல் விநாயகரும் முதல்ல வணங்கணும், அதுதான் முக்கியமாக. எல்லாம் எந்த ஒரு விஷயமும் விநாயகர் சொல்லியிருக்கேன். அப்போ அந்த விநாயகரை முதல்ல ஆரம்பத்தில் வணங்கிட்டு ஆஞ்சநேயர் வணங்கி வந்தீங்கன்னா கண்டிப்பாக வெளிநாட்டு தொடர்பு, ஜாதகத்தில் இல்லாத விஷயமும் நடக்கும். இப்போ சமீப காலம் பார்த்தீங்கன்னாக்கா சென்னையிலேயே ஒரு கோயில் இருக்குது, நங்கநல்லூர் என்ற இடத்துல விசா விநாயகர்னு சொல்லுவாங்க. விசா அவரை வணங்கிட்டு போனாலே விசா கிடச்சிரும். விசா கிடைச்சா நம்ம வெளிநாட்டுக்கு போக முடியும், இல்லைன்னு கிடைக்காது. டூரிஸ்ட் விசா எல்லாருக்குமே கிடைக்கும், ஆனால் வேலைக்கு விசா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது விசா விநாயகரனே இருக்கார். அந்த மாதிரி அங்கே போய் வெளி வழிபட்டு வரலாம்.
எங்களுக்கு அந்த இடம் போக முடியாதுங்க, எங்களுக்கு வேறு வழி இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அப்போது அதுக்கும் உபாயம் இருக்குது. அப்போது விநாயகரை வந்து நீங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்கிற விநாயகரை வழிபடும்போது அந்த பெயர் சொல்லி வழிபடுங்க. விசா விநாயகரே போற்றி போற்றி, அவ்வளோதான், வெரி சிம்பிள். அந்த கோயிலுக்கு போக முடிஞ்சால் போங்க, இல்லைன்னா அந்த பேரை சொல்லி வணங்கினாலே அந்த பேருக்குண்டான தெய்வமாக அவர் மாறிடுவார். அப்போது விசா விநாயகரை போற்றி போற்றி இது சொல்லிட்டு வாங்க. நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு வரணும். அது மாதிரி நூற்றி நூற்றி எட்டு சுற்று சுற்றி வரணும். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும், வெளிநாட்டில் தொழில் வியாபார தொடர்பு கிடைக்கும், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அப்போது ரொம்ப பெ சிறிய சாதனை புரிவீங்க. வியாபாரம் பன்மடங்கு பெருகும், தொழில் வளர்ச்சி அடையும், இது மாதிரிலாம் நடக்கும். அப்போ இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வெளிநாட்டு வேலை கிடைக்கும். சில பேருக்கு வந்து குறுகிய காலம் கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் அங்கே இருந்துட்டு போகிற மாதிரி நினைப்பாங்க. அவங்களுக்குமே இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு பண்ணி ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிவிட்டு அதில் நீங்கள் பண்ணிட்டு வரலாம். அப்போது முழுமை பெறத்துக்கு தான் அந்த நாற்பத்தெட்டு நாட்கள் சொல்லப்பட்டிருக்கு. அது பாதி ஒரு மண்டலம் வந்து நாற்பத்தெட்டு நாட்கள், அதில் பாதி என்னென்னா இருபத்தி நாலு நாட்கள் ஆகும். அப்போது இதெல்லாம் சூட்சமான பரிகாரம். அந்த நான் நாற்பத்தெட்டு நாளுக்கு இருபத்தி நாலு நாளுக்கு பண்ணிட்டு வந்தீங்கனாலே அங்கே போயிட்டு வர மாதிரி இருக்கும். கொஞ்ச நாள் போயிட்டு வர மாதிரி கொஞ்ச நாள். சில பேர் அங்கேயே தங்க தங்கி வேலை செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்குலாம் முழுமையாக அந்த மண்டலம் மண்டல பூஜைன்னு சொல்லுவாங்களே, ஐயப்பில் ஐயப்ப மா மாறதான் மாலை போட்டுன்னு விரதம் இருக்கவங்க மண்டல பூஜைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு மண்டலம் இருந்து பண்ணால் முழுமையான அந்த பலன் கிடைக்கும். அதுக்கு உண்டான பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. இது மாதிரிலாம் நீங்கள் பண்ணிட்டு வரலாம். நான் அந்த சொன்ன முறைகள்லாம் நீங்கள் ஏற்படுத்தி பண்ணிட்டு வந்தீங்கனாலே கண்டிப்பாக வெளிநாட்டு வேலை கிடைச்சி வெளிநாட்டு தொடர்பு ஏற்படுத்தி வியாபாரம் தொழிலெல்லாம் சிறந்து விளங்கி நல்ல ஒரு முக்கிய நபராக கருதப்பட்டு நல்ல வாழ்க்கையில் நீங்கள் இருக்க போகிறீங்கன்னு சொல்லி இது மாதிரிலாம் சொன்ன மாதிரி பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வேலையோ உத்தியோகமோ தொழிலோ வியாபாரமோ கண்டிப்பாக நல்லபடியாக நடந்து நல்வாழ்வு வாழ போகிறீங்கன்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.